ஆண்டவர் இவ்வளோ அழகா நடத்திட்டு வராரே, அந்த நன்றி உணர்வு அவர்களுக்கு இல்லாம அவங்க இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு அவங்க என்ன ஆயிட்டாங்க, மனமடிவு ஆயிட்டாங்க. அநேக வேளைகளில கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், கொடுத்திருக்கிற நன்மைகளை நம்ம பார்க்காம சின்ன சின்ன குறைகள் வரும்போது, சின்ன சின்ன காரியங்கள் வரும்போது அதை எதிர்நோக்க நமக்கு துணிச்சல் இல்லாம, அதை சவால்களை கர்த்தருடைய பலத்தோடு கூட நம்ம எதிர்நோக்காம சில வேளைகளை நம்ம என்ன ஆயிரும், மனமடிவு ஆயிடுறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல ஆண்டவர் ரொம்ப வேதனைப்பட்டார். இப்பதான்டா உன் குரலை, உன்னுடைய கூக்குரலை கேட்டேன், இப்பதானே உங்க அழுகைய சத்தத்தை கேட்டேன், நீ கேட்டதுக்கு நான் பதில் கொடுத்தேனா இல்லையா? நான் சுத்தி கூட்டிட்டு வரேன், நான் அதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. நான் உன்னை நேரா ஷார்ட்கட்ல போக விடாம உன்னை நேர ஒரு சுத்தி கூட்டிட்டு வரேன்னா நோக்கம் உண்டு. உன்னை படைத்த தகப்பன் உன் காலை வலிக்க வச்சு, உன்னை கஷ்டப்படுத்தி, உன்னை அழ வச்சு, உன்னை கண்ணீர் வடிக்க வச்சு, உன்னை ஏமாற்ற அடைய வச்சு விடுவாரா? அப்படி விடுவாரா? சொல்லுங்க, விடுவாரா? இல்ல. சில வேளைகளில் ஆண்டவர் நமக்கு வரக்கூடிய காரியங்களை லேட் பண்றார் அப்படின்னா அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. புரிஞ்சவங்களுக்கா ஒரு ஆமென் சொல்லுவோமா? ஆண்டவர் சில காரியங்களை தாமதிக்கிறார் என்றால் அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆண்டவர் சில வேளைகளை ஸ்ட்ரைட்டா நமக்கு கேட்ட உடனே தராம அதை டிலே பண்றாருன்னா அதுக்கு ஒரு நோக்கம் உண்டு. சில வேளைகளில் ஆண்டவர் நாம கஷ்டத்தின் பாதையில போக அனுமதிக்கிறார் என்றால் அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஒருபோதும் நம்ம அப்பா நம்ம பெத்த பிள்ளைங்க அழுவுறதுக்கு நம்ம விரும்புவோமா? சொல்லுங்க, பெத்த தகப்பன் தாய்மார்கள் சொல்லுங்க, விடுவோமா? விடமாட்டோம். ஐயோ உடனே பதறும், ஐயோ குழந்தை ஏன் அழுவுது, ஏன் அழுவுது? அலறி அடிச்சுட்டு ஒடியாருவோம். அப்ப நம்ம அழுகிறதுக்கும் கதறுகிறதுக்கும் நம்மை படைத்த அப்பா விடவே மாட்டார். அப்படியே ஒண்ணு நம்ம வாழ்க்கையில நடந்தாலும் அது நன்மைக்கென்று எடுத்துக்கொண்டு அப்பாவுக்கு நன்றி சொல்லுகிறதா உண்மையான பிள்ளை. ஆமென்.